இன்னொருத்தர் கேட்குறீங்க, ஒரு சாதாரண நாளில் நீங்கள் என்ன சாப்பிடுவீர்கள்? பூஜை பண்ணிட்டுங்கய்யா, அந்த பூஜைக்கு வைக்கிற நைவேத்தியம், அந்த நைவேத்தியமே தான் அந்த பிரசாதமா பிறகு பூஜை முடிஞ்ச பிறகு அதையே தான் சாப்பிட்ருவேன் யூஸ்வலா. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நைவேத்தியமா வைப்போம், அதை பூஜை முடிஞ்ச பிறகு சாப்பிட்ருவேன். அப்படின்னா காஞ்சிபுரம் கோவில் இட்லி, திருவண்ணாமலையில செய்யற அதே ரெசிபி புளியோதரை தயிர் சாதம், அண்ணாமலையார் கோவில் மடப்பள்ளியில் இருக்கவங்களாம் என்னுடைய ரொம்ப தெரிஞ்சவங்கிறதுனால அதே ரெசிபி வாங்கிட்டு வந்திருக்கோம். மீனாட்சி அம்மன் கோயிலில் செய்வாங்க கத்திரிக்காய் சாதம். இந்த மாதிரி கோயில் உணவுகள், கோவில் நைவேத்திய பிரசாதங்கள் ஒரு 10-15 வச்சிருக்குங்கய்யா. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட் ஏதாவது சாப்பிடணும்னு நினைச்சா திருப்பதி லட்டு, அதே ரெசிபி அதே மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்ரீரங்கத்து தோசையும் வடையும், இந்த மாதிரி ஒரு கோவில் ரெசிபிஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இவைகளைத்தான் செஞ்சு நைவேத்தியமா படைப்போம், பூஜையில படைப்போம். அதுக்கு பிறகு அந்த பிரசாதம் அதையே தான் சாப்பிட்டுருவேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவேங்கய்யா.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.